Nediyon வணக்கம். என்று நாம் திருச்செந்தூரில் ஒரு முக்கியமான துறைமுகம் இருந்தது, அதைத்தான் பார்க்க இருக்கின்றோம். திருச்செந்தூர் என்றால் ஆறு படை வீடுகளில் இரண்டாவது படை வீடான அந்த செந்தில் ஆண்டவரின் அரசாங்கம் தான் அனைவருக்கும் ஞாபகம் வரும். ஆனால் இங்கு ஒரு துறைமுகம் இருந்தது, பாண்டியர்கள் ஆட்சி காலத்தில் செயல்பட்டு கொண்டிருந்தது. கிட்டத்தட்ட 150 ஆண்டுகள் அந்த துறைமுகம் செயல்பட்டிருக்கின்றது. தாமிரபரணியின் ஒரு கிளையாக இங்கு வந்து கடலில் கலக்கின்றது. அதாவது திருச்செந்தூர் வீரபாண்டியபட்டணம் இரண்டுக்கும் இடையே இன்று இருக்கும் அந்த பஸ் ஸ்டாண்டு பேருந்து நிலையத்துக்கு வடக்கு புறமாகத்தான் அந்த துறைமுகம் காணப்படுகின்றது, அந்த கிளையாகவும் காணப்படுகின்றது. திருச்செந்தூரில் பல இடங்களிலிருந்தும் அந்த கிளையாக தெளிவாக நமக்கு கண்ணுக்கு புலப்படும்.
கிரி பக்கத்தில் தான் இது முந்தி வீரபாண்டியபட்டணம் அழைக்கப்பட்டது. இங்கே தான் ஒரு மிகப்பெரிய துறைமுகம் இருந்துச்சு. அதை வச்சு தான் இந்த ஏரியா, இந்த பகுதிகள் முந்தி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த.
முன்பு செல்வ செழிப்பு மிக்க பகுதியாக திகழ்ந்திருக்கின்றது. இங்கு உள்ள வளங்களை வைத்து பார்த்தாலே தெரியும்.
நம்ம திருச்செந்தூர் நகரத்தில் இப்போ வந்து வீரபாண்டியபுரம் என்ற கடற்கரை பட்டணத்தில் தான் நிற்கிறோம். இந்த இடமானது இதுக்கு இந்த பக்கம் தான் திருச்செந்தூர் கோவிலானது அமைந்துள்ளது. அதுக்கு ரொம்ப பக்கத்தில் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. இது வந்து முற்காலத்தில் மிக முக்கியமான ஒரு வணிக தலமாக ஏற்றுமதி இறக்குமதி நடந்த வீரபாண்டிய பட்டணமாக அந்த அக்காலத்தில் இருந்தது. அதைத்தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த இடம் இன்னைக்கு என்ன நிலையில இருக்கு அப்படின்னு தான் நான் உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ அந்த நகரம் அந்த அளவுக்கு வளர்ச்சி அடையலை. ஆனால் முன்பே வளர்ச்சி அடைந்த நகரமாக காணப்பட்டதுனால அதே நிலை இன்னைக்கும் நீடிக்குது. மிகப்பெரிய பேரூராட்சியா இந்த பகுதிகளில் திருச்செந்தூரை ஒட்டியா இந்த பகுதி தான் அமைஞ்சிருக்கு. ஒரு வளர்ச்சி அடைஞ்ச பகுதி தான். முன்பு காலத்தில் பாண்டிய மன்னர்கள் ஆட்சி காலத்தில் மிகப்பெரிய வணிக தலமாக இது காணப்பட்டிருக்க வேண்டும். கொற்கைக்கு அடுத்து மிகப்பெரிய வணிக தலம் இதுவாகத்தான் இருந்திருக்க வேண்டும். ஆகவே பகுதியில் முக்கியமாக வளர்ச்சி அடைந்து இருந்திருக்கின்றது. அக்காட்சிகள் தான் இவை.
எனக்கு பின்னாடி பாருங்க, அந்த கோவில் வந்து தெளிவா எனக்கு தெரியும்.
பின்னாடி இங்க பார்த்தீங்கன்னா ஆற்றின் முகத்துவாரம் அமைஞ்சிருக்கு. கடலின் முகத்துவாரம் இந்த பகுதியில் தான் அமைஞ்சிருக்குது. நிற்கிற இந்த பகுதிக்கு பின்னாடி தான் அது.
இப்பொழுது நாம் அந்த சாலையில் நிற்கின்றோம். அந்த பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல, பேருந்து நிலையத்து பக்கத்துல தான் இந்த பாலமானது அமைந்திருக்கின்றது. அந்த சிறிய ஆறு இங்குதான் கடந்து செல்கின்றது. அதற்காக அமைக்கப்பட்ட அந்த கடவை, அந்த இதுதான் கலக்கின்றது.
கடலில்
கோவிலுக்கு கடலில் கலக்கின்றது. திருச்செந்தூர் கூம்பு நீட்டிக் கொண்டிருக்கும்.
கோவில்
இது சற்று திருச்செந்தூரில் உள்ளே, அதாவது பேருந்து நிலையத்துல பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கொஞ்சம் உள்ள போய் நம்ம போனோம்னா மார்க்கெட் பகுதி அமைந்திருக்கின்றது, சந்தை பகுதி. அந்த சந்தைக்கு பின்னாடி இந்த உள்ள அந்த ஆற்றின் பகுதி தான் இது. கிரிக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கல் ஆறும் கடலும் கலக்கும் இடம், அந்த முகத்துவார பகுதி. அங்கு மாடுகள் மற்றும் ஏராளமான பறவைகள் காணப்படுகின்றன. இது கோவில். இந்த கோவிலுக்கு பின்பக்கம் தான், அதாவது வடக்கு பக்கத்துல தான் அந்த கிரிக், அதாவது முகத்துவாரம், ஆற்றின் முகத்துவாரம் அமைந்திருக்கின்றது. சரியாக இதுக்கு வடக்கு பக்கம், கோவிலுக்கு இது வடக்கு பக்கமாக உள்ள ஒரு மேடான பகுதியிலிருந்து நான் இந்த காணொலியை பதிவு செய்து வருகின்றேன். இங்கிருந்து பார்த்தா அந்த தூரத்துல தெரியுது பார்த்தீங்களா, அந்த கடல் தான் அந்த வீரபாண்டிய பட்டணமாகும். அங்குதான் அந்த துறைமுகமானது கட்டப்பட்டிருந்தது. அதாவது முதலாம் சடையவர்மன் சுந்தரபாண்டியனின் தம்பியான இரண்டாம் சடையவர்மன் வீரபாண்டியனின் பெயர் கொண்டு இந்த துறைமுகமானது அழைக்கப்படுகின்றது. 1250 1281 வரை அவர் கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் ஆட்சி செய்த இலங்கையை முழுமையாக அவரின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்திருந்தார். அதே போன்று பல பகுதிகளையும் வென்று மிகப்பெரிய மன்னராக, அதே போன்று பாண்டிய அரசு மிகப்பெரிய அரசாக அன்று திகழ்ந்திருந்தது. அன்றைய காலகட்டத்தில் அவர் பெயரை தாங்கி இந்த துறைமுகமானது இருந்திருக்கின்றது. மிகப்பெரிய ஏற்றுமதி இறக்குமதி அன்று நடந்திருக்க வேண்டும். அதற்கு பிறகு காலத்தால் மாற்றங்களால், அதாவது கிட்டத்தட்ட 1380 கிட்டத்தட்ட 1400களில் வாக்கில் பாண்டிய பேரரசு மதுரையில் சற்று வீழ்ச்சி அடைந்தது. அந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு சில காரணங்களால் காயல்பட்டணம் மற்றும் குலசேகரப்பட்டினம் வளர்ச்சி அடைந்தது. இந்த பகுதி சற்று தாழ்ந்து காணப்பட்டது, அதாவது வளர்ச்சி குன்றி போய்விட்டது. அதன் பிறகு மொத்தமாக ஏற்றுமதி இறக்குமதி கைவிடப்பட்டதாக தெரிகின்றது. ஆனால் போர்ச்சுகீசியர்களின் ஆட்சி காலத்திலும் டச்சுக்காரர்களின் ஆட்சி காலத்திலும் அவர்கள் ஆட்சி செய்யவில்லை எனினும் இந்த பகுதியில் அவர்கள் சற்று ஆதிக்கம் செலுத்தினார்கள். அப்பொழுது இந்த பகுதியில் ஓரளவு ஏற்றுமதி இறக்குமதி நடந்ததாக சில ஆவணங்கள் தெரிவிக்கின்றன. அதே போன்று திருச்செந்தூர் கோவிலின் மீதும் போர்ச்சுகீசியர்களின் காலத்தில், அதே போன்று டச்சுக்காரர்களின் காலத்திலும் சில தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கின்றன. அவர்கள் மணப்பாடு, புன்னைக்காயல், தூத்துக்குடி பகுதிகளில் அவர்களின் ஈர்ப்பானது பெரிய அளவில் இருந்தது. இங்க இருந்து பார்த்தா உங்களுக்கு அந்த துறைமுகத்திலிருந்து பார்த்தா அந்த கோவில் மிக தெளிவாக காணப்படும். இது மீனவர்கள் அவர்கள் வலைகளை உலர்த்துவதற்கும் அவர்களுக்கு சிறிய துறைமுகம் போன்ற ஒன்று கட்டி தரப்பட்டிருக்கின்றது. இங்கிருந்து பார்த்தால் அந்த கோவில் பகுதியானது மிக தெளிவாக அந்த கடலில் அந்த அந்த அதாவது தென்பகுதியில் அந்த கோவில் காணப்படுகின்றது. கோவிலுக்கு ரொம்ப பக்கத்துலதான் அந்த துறைமுகமானது அந்த காலத்தில் இருந்திருக்கின்றது. அந்த அதாவது அந்த ஆறு கடல்ல கலக்குற இடத்துல ஒரு சின்ன பாலம் மாதிரி மூங்கில்களை கொண்டு கட்டியிருக்காங்க. இதான் அந்த ஆறு கடல்ல கலக்குற இடத்துல நம்ம நிக்கிறோம். இது கடந்து போவதற்காக மீனவர்கள் கட்டியிருக்காங்க.
ஹை டைடு லோ டைடு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து சில நேரங்கள்ல வந்து தண்ணி கீழே போயிடும். காலையில சில நேரம் பார்த்தா கூட தண்ணி இருக்காது. அதே போன்று மழை நேரத்துல கொஞ்சம் அதிகமான தண்ணி இந்த இடத்துல வந்துருச்சுன்னா கடந்து போவது கஷ்டமா இருக்கும். அதுக்காக அவங்க அந்த மூங்கில் பாலத்தை கட்டி வச்சிருக்காங்க. இப்பொழுது இந்த பகுதியானது மீனவ பகுதியாக காணப்படுகின்றது. மீனவர்கள் அதிகமாக வசிக்கிறார்கள். கடலில் சென்று மீன் பிடிக்கிறார்கள். ஒரு காலத்தில் துறை, அதாவது ஏற்றுமதி இறக்குமதி செய்யப்பட்ட பகுதியாக இருந்திருக்க வேண்டும். காலத்தால் மாற்றமடைந்து விட்டது. இப்படி ஏராளமான துறைமுகங்கள் கிழக்கு பகுதியில் காணப்படுகின்றன. ஒவ்வொன்றாக அடுத்தடுத்த பகுதியில் காண்போம். நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. அடுத்தடுத்த பகுதியில் ஒவ்வொன்றாக தெரிவிக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.